வணக்கம் நண்பர்களே, எல்லாருமே இந்த காலகட்டத்தில் ATM கார்டை வச்சு தான் அதிகமாக பணம் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு புதிய ரூல்ஸ் வந்திருக்கு. ஸோ அது என்ன ரூல்ஸ், எதற்காக இந்த விதிமுறை வந்தது அப்படிங்கிற முழு விவரங்களையும் அனைவருமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ATM card வைத்துள்ள இந்திய மக்களுக்காக புதிய விதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் தொடர்ந்து ATM தொடர்பான மோசடிகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக ATM மோசடி காரணமாக இந்திய ரிசர்வ் வங்கி ATM பரிவர்த்தனைகளின் பாதுகாப்பை மேம்படுத்த புதிய நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. ATMஇல் இருந்து இனி பணம் எடுப்பதில் மக்கள் என்ன புதிய மாற்றங்களை சந்திக்க உள்ளனர் என்பது குறித்த தகவலை இப்போது முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். ATM சேவை தொடர்பான மோசடி வழக்குகள் சமீபத்தில் அதிகரித்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 2018ஆம் ஆண்டில் ATM விதிகள் திருத்தப்பட்டன. பல முறை திருத்தங்களுக்கு பிறகு இப்போது டிசம்பர் 2024 புதிய விதியுடன் சில மாற்றங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. ATMஇல் இருந்து பணம் எடுக்கும் வாடிக்கையாளர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு அடுக்கை வழங்குவதை நோக்கமாக கொண்ட புதிய விதி இயக்கத்திற்கு வந்துள்ளது. ATM மையங்களில் மக்கள் பணம் எடுக்கும்போது பணம் வெளியில் வராமல் பணத்தை எடுக்க சிக்கல் விளைவிக்கும் மோசடியை கையாளும் விதமாக இந்த புதிய ATM rules அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஒரு வாடிக்கையாளர் குறிப்பிட்ட நேரத்திற்குள் பணத்தை ATM இயந்திரத்தில் இருந்து எடுக்கவில்லை என்றால் இனி பணம் தானாகவே மீண்டும் ATM இயந்திரத்திற்குள் சென்றுவிடும்படி இயந்திரங்கள் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விதியின்படி ATM மையங்களில் இருந்து பணம் எடுக்கும் ATM card பயனர்கள் 30 வினாடிக்குள் பணத்தை எடுக்க தவறினால் பணம் தானாகவே ATM மூலம் மீண்டும் எடுத்துக்கொள்ளப்படும். இதன் பின்னர் மீண்டும் எடுக்கப்பட்ட தொகை வாடிக்கையாளரின் வங்கி கணக்கில் மீண்டும் வரவு வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி 30 வினாடிக்குள் ATMஇல் இருந்து பணம் எடுக்க புது கட்டுப்பாடு வந்துள்ளது. ATM மையங்களில் இருந்து சில நேரங்களில் பணம் எடுக்கப்படாமல் இருக்கும்போது அது திருட்டு அல்லது மோசடி இழப்பு அபாயத்தை சந்திக்க நேரிடுகிறது. இதன் மூலம் வாடிக்கையாளர்களின் நிதியை மிகவும் திறமையாக பாதுகாக்கிறது. RBIயால் புதுப்பிக்கப்பட்ட இந்த விதிமுறை ATM மோசடி சம்பவங்களை கணிசமாக குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான ATM பணம் எடுக்கும் மோசடிக்கு பிறகு இந்த புதிய ரூல்ஸ் நடைமுறைக்கு வந்துள்ளது. தெரியாதவர்களுக்கு ATM மோசடி என்பது மோசடியாளர்களால் ATM இயந்திரங்களில் சிறிய தகடு போன்ற தடுப்பை பணம் பெறும் வழியில் பொருத்தி அதன் பயனர்களை எடுக்க விடாமல் செய்வதாகும். பணத்தை எடுக்க முயன்ற ATM பயனர்கள் பணம் வரவில்லை என்று நினைத்து ATM மையத்திலிருந்து வெளியேறியதும் சிறிது நேரத்தில் மோசடியாளர்கள் ATM மையத்திற்குள் சென்று பணம் வரும் வழியில் வைக்கப்பட்டிருக்கும் தகடை எடுத்துவிட்டு பணத்தை திருடி செல்கிறார்கள். இத்தகைய சிக்கலை சமாளிக்க இந்திய அரசு தற்போது அனைத்து ATM இயந்திரங்களிலும் 30 வினாடிக்குள் பணத்தை எடுக்கவில்லை என்றால் அவை தானாகவே மீண்டும் இயந்திரத்திற்குள் சென்றுவிடும்படியாக அமைப்பை நிர்வகித்துள்ளது. ஒருவேளை நீங்கள் பணம் எடுக்க முயலும் பொழுது பணம் வெளியில் வரவில்லை என்றால் உடனே உங்கள் பேங்க் பேலன்ஸை செக் செய்யுங்கள். 24 மணி நேரத்திற்குள் பணம் வரவு வைக்கப்படும். உள்ளே சென்ற பணம் அந்த நபரின் சரியான அக்கவுண்டில் மீண்டும் வரவு வைக்கப்படும். இந்த புதிய ATM விதி பற்றி உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.